பார்த்தீங்கன்னா அந்த வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை வடி அலங்கரிச்சு இந்த சட்டப்படி இருக்கு. இந்த பாட்டு போட்டுட்டாங்க, ஓடிக்கொண்டிருக்கிறோம். ரெண்டு பாட்டு மிக்ஸ் ஆகிட்டேன், ஃப்ரீக்வன்சி மிஸ் ஆகிட்டு. எவ்வளவு? ஒரு தோசை ஐம்பது ரூபா. இந்த போதும் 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 போதும். ஆமா, அவ்வளோ அவ்வளோ. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோமாண்டா, யாழ்ப்பாணத்தில் Valvettithurai க்கு தான் வந்தாங்களா. அதாவது பார்த்தீங்கன்னா தலைவட்ட ஊருக்கு வந்தாங்க. எங்கே என்ன பார்த்தீங்கன்னா Valvettithurai ஸ்ரீ முத்துமாரியம்மன் தேவஸ்தானம். அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தீர்த்தம் தீர்த்தத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா கோலாகலமாக வந்து இந்திர விழான்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா நடனங்கள் மற்ற அந்த கூத்துகள் மற்ற அதே மாதிரி கோஷ்டிகள் நிறைய வகையான நிகழ்ச்சிகள் நடக்கிறது. அதோட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வான வேடிக்கை மற்ற அந்த விளக்குகள் விடுறெல்லாம் பல வகைப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறது. அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போய் பார்ப்போம் இந்த முறை என்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்குன்னு போய் பார்ப்போம். அதை விட பார்த்தீங்கன்னா ஒரு பல கோடி செலவில் செய்ய போகிற ஒரு நிகழ்ச்சியாகவும் இருக்குது இந்த நிகழ்ச்சி யாழ்ப்பாணத்தில். மறக்காம எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வீடியோ போகிறதுக்கு முதல் நம்ம சேனல், அதாவது Jaffna சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வேண்டா போக போகிறோம். போகிறதுக்கு முதல் இதுதான் வந்து அந்த கோயில், இந்த ஒரு பிரம்மாண்டமான கோயில். இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் வான வடிக்க வடிக்க தொடங்கிட்டாங்க. இனி கிண தூரத்துக்கு நடக்கும், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டருக்கு நடந்து போகணும். தொடர்ந்து பார்ப்போம். இது ஃபுல்லாக லைட் சிஸ்டம் எல்லாம் போட்டு நல்லா அழகாக இருக்குது. மக்களும் எல்லாம் வர தொடங்கிட்டாங்க. இந்த நிறைய பேர் வந்து இருக்காங்க சின்னபடி எல்லாம். தூரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள், அதாலையும் போகலாம். ஆனால் அதில் கயிறு இருக்குது. உங்களை நாங்கள் இதால் போய் இப்படி திரும்பி போனோன்னா வேறு. மற்ற ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கோஷ்டி, அந்த கோஷ்டிக்கு மேடையெல்லாம் போட்டுருக்கு. கோஷ்டி வந்து அநேகமாக ஒரு ஒன்பது மணிக்கு பிறகு தான் தொடங்கும். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டரை ஆச்சு. ஒன்பது ஒன்பதரை பத்து மணிக்கு தான் கோஷ்டிகள் தொடங்கும். பாப்போம் அப்படி தொடர்ந்து என்ன மாதிரி ப்ரோக்ராம் வருதுண்டு. நம்மளாம் ப்ரோக்ராம் போகிறதுக்கு முதல் கோயிலையும் காட்டுறேன். இந்த கோயிலின் முகப்புகள் சைட் பங்காங்க காட்டுறேன். இப்படி தான் இருக்கும். உபயமண்டு போட்டு இதில் பேர் போட்டிருக்குது. ஆனால் கோயிலில் நிற்கிற சனத்தை விட ப்ரோக்ராம்லாம் அதிக சனம் நிற்கும். இந்த பூஜைகள் முடிஞ்சதானே, அதில் அங்கே சனங்கள் நிற்கும். மற்ற அந்த முதல் காட்டின மேடை ரெடி பண்ணி கொண்டிருக்கேன். அதோட பெரிய பெரிய ஸ்பீக்கர் சிஸ்டம் எல்லாம் போட்டு பெருசாக நடக்கும். கிட்டத்தட்ட கோஷ்டி மட்டுமே நிறைய வரும். எண்ணி பார்க்கல அளவுக்கு நிறைய வரும் தொடர்ந்து போக போக. இப்போ பார்த்தோம்னா முதலாவது இஞ்சாலி பக்கம் போக போகிறோம், அப்புறம் மெட்ட பக்கம் போவோம். ரெண்டு சைட்டும் இருக்குது. சரியான தூரம், இஞ்சாலையும் கன தூரம் போகணும், அதே மாதிரி இஞ்சாலையும் கன தூரம் போகணும். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா முழுக்க லைட் சிஸ்டமாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறோட ஒரு நாளைக்கு நேராக வந்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்க. நிறைய பேர் பார்த்துட்டு திருப்பி இஞ்சால போய் கொண்டிருக்காங்க, ஏன்டா மெட்ட பக்கம் போகிறதுக்காக. அது பார்த்தீங்கன்னா இந்த வான வேடிக்கை நடக்குது. ஜே இப்படி நீங்கள் நீங்கள் கத்தி போட்டு இல்லை இல்லை இவ இவங்களை அறக்க புறக்க எப்படி எல்லாம் கத்தி போட்டு விட்டுருவாங்கடா.
மாயமா வந்து நிக்கிற மத்திய.
எங்களுக்கு அங்கே மஞ்சள் கலர்ல அடிப்பாங்க. இல்லை தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ லைட் சிஸ்டம். அங்கே போய் பார்ப்போம். திடீரென்னு சனம் வர்ற மாதிரி கிடக்கும். அந்த டக்குன்னு எப்போ எத்தனை மணிக்கு வந்தீடா?
நான் இப்போ வந்து நான் வந்து சுத்திங்க எங்க சிவா
உங்க சிவா வேற இல்லை. ஏ சரி வந்ததுக்கு வேண்டித்தான்டா. நீ இனி தான் போற.
போயிட்டு வாரீங்களா நினைச்சா போக போறீங்க?
நீ எங்க போயிட்டு வர?
அப்ப முதல்ல வாரீங்க.
போற நீ எங்க போயிட்டு வர? இதெல்லாம் வரேன் குறுக்கால. இங்கே பார்த்தீங்கன்னா
பிரமாண்டமாக நடைபெறுகின்ற இந்திர விழாவை ஒட்டிய சிறப்பு நிகழ்ச்சியாக யாழ் சுராக பிரசாத்துடைய சுர்வலயா இசைக்குழு இன்னும் சொற்ப வேளையில் இந்த இடத்திலே இடம்பெற இருப்பதால் ரஷ்ய உள்ளங்களே உங்கள் அனைவரையும் நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
அனௌன்ஸ் பண்ண தொடங்கிட்டினோம். இனி நாம கதைக்கிற கேட்காது.
இதோ இன்னும் சில நிமிடங்கள்.
மற்ற ரெண்டு சைட்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இனி கடை தொகுதிகள், கச்சாங்கடை, வண்டில் கடை, மற்ற கவரிங் நகைகள், சின்ன சின்ன ஃபேன்சி கடைண்டு கடைகள்லாம் ஃபுல்லாக வரும். இதில் போவாட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெமோ படத்தில் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க நடுவால் போகிறதுக்கு, அந்த அலங்காரம் மாதிரி லைட்டுகள் போட்டு அதே மாதிரி லைட் செட்டப் போட்டிருக்குது. நல்லா இருக்குது பார்க்கவே. இந்த சட்டப்படி இருக்குது போக. அந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடைகள் வரும், ஒரே வகையான கடைகள் வரும். டேய் மாங்காய் வண்டி தரா, மாங்காய் வண்டி தரா டே ப்ளீஸா, மாங்காய் வண்டி தரா டே.
வந்த உடனே இதை மாங்காய் சாப்பிடக்கூடாது. சூடு குளிர்
பர பரவாயில்ல வேண்டிதா, பரவாயில்ல.
சாம்பிள் கண்டு கச்சான் பண்ணி சாப்பிட்டு போவோம்.
இந்த வீட்டுக்கெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கு. இந்த நல்லா இருக்கு வித்தியாசம். அங்கால பார்த்தீங்கன்னா பாட்டு போடினா அந்த இடத்த எடுக்கிற கொஞ்சம் சிக்கல். ஏன்னா இப்போ கடும் ரூல்ஸாக இருக்குது நம்மளோட வீடியோக்கள் போடுறதுல. நிறைய நிறைய ரூல்ஸ்கள் வந்திருக்கிறபடியா எத்தனையோ விஷயங்கள் கட் பண்ண வேண்டி கிடக்கு. பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மரத்துல எல்லாம் பச்சை கலரில் தொங்கி அழகாக போட்டிருக்கும். மற்ற பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் இண்டஸ்ட்ரியில் அங்கால பார்த்தீங்கன்னா தலைவெட்ட வீடும் பெறும் உள்ளுக்கு திரும்பி போன வேண்டாம். அதில் ஒரு ஆலமரம் இருக்கும். பொதுவாக தெரிஞ்சிருக்கும் இஞ்சத்தி ஆக்களுக்கு. அதை மட்டும் இல்லாமல் தலைவர் என்ன சொல்ல தேவையில்லை, இந்த ஏரியாக்கள் எல்லாம் பழக்கப்பட்ட ஏரியாவாக இருக்கும்.
நடனம் நல்லா இல்லைன்னா தான் கைதட்ட மாட்டாங்க.
இந்த நூற்றி மூன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு பேனர் அட்டி இருக்கு.
ஒன்றுக்கு நல்லா நல்ல மனசுக்கு பிடிச்சி போச்சு.
அந்த
இன்னொருக்கா போர் நடந்தா அமைதியா இருப்பாங்க. மாமனும் சந்தோஷத்துக்கு அருமை.
இதில் நடுவில் வந்து ஒவ்வொரு முறை அந்த கூத்துக்கள் நடக்கிற கூத்துக்கள் நடனங்கள் நடக்கிறது, அந்த ஒவ்வொரு வகையான நிகழ்ச்சியெல்லாம் வந்து இதில் ஒரு மேடை ஓட்டு நடக்கிற.
எப்படி இருக்கு நடனம்? இதை விட பெட்டரா இருக்கு.
பாப்போம் இந்த ஒரு என்ன மாதிரி கண்டு
என்ன பெட்டரா வேணுமா? போட்டுருமா? ஆ அண்ணன் மகேஷ் பாபு அண்ணன் ரெடி ஆகிட்டு இருக்கிறார் போல இருக்கு.
என்னவா
இப்ப கூடுதலா ரன்னிங் பாட்டு தெரியும் தானே அண்ணன் மகேஷ் பாபு. போப்பமா மகேஷ் பாபு அண்ணோட பாட்டு என்னப்பா சுத்துற சத்தத்தை காணல.
அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையாப்பா, எட்டி பார்க்கலாம் இருக்கு.
அற்புதமான நடனத்தை தந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த நடனங்களையும் இந்த அலங்கரிப்பையும் செய்த எம் ஊரருக்கு மீண்டும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏவிஆர் நடன கலைஞர்கள்.
அதில் பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் நாங்கள் கொஞ்சம் லேட் ஆமாம், அதனால் நாங்கள் இங்கே வந்துட்டோம். தொடர்ந்து பார்த்து கொண்டு போவோம். நிறைய பேர் பார்த்துட்டு வராங்க, போராக்களோட வாராக்கள் கூட. என்ன மெட்ட பக்கம் தான் நிறைய இடங்கள் இருக்குது. இங்கே கொஞ்சம் தூரம் தான் பெறும். பார்ப்போம் உங்களை என்னென்ன இருக்குன்னு தெரியலை. பார்த்தீங்கன்னா அந்த வீடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை வடி அலங்கரிச்சு, இந்த சட்டை வடி இருக்கு, இந்த மாடி ஃபுல்லாக அலங்கரிச்சு. அதே மாதிரி இஞ்சாலையும் வீடு நார்மலாக வளமே ஃபுல்லாக அலங்கரிக்கிறான். அதே மாதிரி இந்த முறை அலங்கரிச்சிருக்குது. லைட்டுகள்லாம் வடிவாக இருக்குது. இந்த நெஞ்சால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரங்களும் சில போட்டிருப்பினம். இந்த ஆட்கள் வர்றபடியாக கூடுதலாக வியாபாரம் போக முன்னோடியாக போட்டிருப்பினம். இதில் அந்த குட்டி குட்டி கடையில் கொஞ்சம் இந்த வியாபாரமாக இருக்கும். பழமே இருக்க சனம் வரும். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா நிறைய சனம் வரும். அதில் கொஞ்சம் வியாபாரம் இருக்கும். அங்கேயும் பாட்டு போடுது. அப்போ எங்கே திரும்பினாலும் சினிமா பாட்டாக இருக்குது. பாட்டு போட்டுட்டாங்க ஓடிக்கொண்டிருக்கிறோம். ரெண்டு பாட்டு மிக்ஸ் ஆகிட்டேன், ஃப்ரீக்வன்சி மிஸ் ஆகிட்டு. இந்தா இங்கேயும் பாட்டு போகுது. என்னென்னு எடுக்கிறேன்னு தெரியல. குறிப்பிட்ட அளவு மட்டும் எடுத்து கொண்டு போவோம், கணக்கு எடுக்க மாட்டோம். பார்த்தீங்கன்னா அந்த தாக சாந்தி நிலையங்கள் எல்லாம் போட்டிருக்குது கோயில் மாதிரியே. ஏண்டா தூ கூட தூரம் நடக்கிற கலைக்கும் அதால தாக சாந்தி நிலையங்கள் போட்டிருக்குது. பாட்டுக்கு பயந்து வாழ பண்ணி கிடக்கேன்டாப்பா.
நீ பாட்டு படிக்கணும் மிஸ் பாட்டு.
ஆ என்ன கோஆபரேட் வேற வேண்டா கிளம்பிடும் பாட்டு.
அட மகள்ராஜ் கூட இருந்துக்கலாம், அது ரெண்டவன் இல்லை. ஓ பாட்டு கழுதை வாய்ஸ் சேர்ந்தா என்ன மாதிரி வரும்?
இல்ல பாட்டு டிரெக்ட் பண்ண உடனே குழம்பிடுவான். என்னடா இது?
பாட்டோட சேர்ந்து கழுதை வாய்ஸ் வந்தா எப்படி இருக்கும்?
அதான்
அப்படி இருக்கும். மகள்ராஜ் இதே விட ஈ மாதிரி பாட்டு பேக்ரவுண்ட்ல
அதான் எங்க போனாலும் பயமா கிடக்கு. இப்போ அடுத்த பாக்ஸ் வரும், அடுத்த பாக்ஸ் இல்லை அடுத்த பாக்ஸ் வரும், அங்கேயும் பாட்டு போடுவாங்க. ஒன்றும் செய்யல, அதை பார்ப்போம். எடுக்கக்கூடிய எடுத்துக்கொண்டு போவோம். நெஞ்சால பார்த்தீங்கன்னா வண்டில்கள் மற்ற மேலே பார்த்தீங்கன்னா நல்ல வடிவை அலங்கரிச்சிருக்கு. இந்த டியூப் பல்ப் கலர் கலரில் போட்டு நல்ல வடிவாக இருக்குது பார்க்கவே. அந்த வீட்டை பாருங்க, அந்த எப்படி வீடு பார்த்தியோ வீடு. நாளைக்கு ஒரு கொஞ்சம் லைட்டுகள் வண்டி எங்களை வீட்டுக்கு அடிப்போம்.
கரங்காசுல எவ்வளவு ஆசை என்ன?
ஆ சே ஒரு நாள் அப்பப்போ ஒரு நாள் ஆசைக்கு இரவு போட்டுட்டு படம் எடுத்துட்டு வைக்க வேண்டியதா. அழகா அழகா இறங்கரிச்சிருக்குந்தா சட்டப்படி இருக்கு பார்க்க. உண்மையிலே பார்த்தாங்கன்னா இப்போ ஆரம்பத்துக்கு வந்துட்டோம். முடிவு மாதிரி எங்களுக்கு முடியும், ஆரம்பத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் தொடங்கும். ஏன்னா இது இது ஒரு பாதி ஒன்று இருக்குது. இதுக்களால் வந்தால் இங்கே தான் தொடர்ந்து பார்க்க தொடங்குறோம். நாங்கள் இடையில அந்த கோயிலடியில பைக் விட்டுட்டு வந்தபடியாக இங்கே வரைக்கும் வந்து காட்டிட்டு அங்கால வரோம். ஆனால் இங்கே உண்மையில சொல்ல போனால் எந்த வித இதுவுமே இல்லை. சும்மா நம்மள கடைகளும் லைட்டுகளும் தான் அலங்கரிச்சிருக்கு. அங்கே தான் பார்த்தீங்கன்னா மெயினான விஷயங்கள் இருக்கும். கோஸ்டியல் ப்ரோக்ராம்கள் மற்ற வானம் அடிக்கிற நிறைய விஷயங்கள் இருக்கும். தொடர்ந்தும் அந்த சந்தி தாண்டி அங்கே என்ன மாதிரி இருக்குன்றல இந்த வீடியோவில் நான் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. இதில் ஒரு அம்மா தோசை சுட்டு கொண்டிருக்கிறேன். இந்த விலைக்கு கொடுத்து கொண்டிருக்கேன் சுட்டு. உண்மையிலேயே நாங்கள் இதை தாண்டி வர்றதுக்கு பட்ட பாடு. இந்தா அவ்வளவு சனம் அப்பா இதுக்குள்ள இந்த குவிஞ்சு போய் கிடக்கு சனம். இதெல்லாம் நம்மள உடுப்பும் வித்து கொண்டிருக்கிறோம் சில இடங்கள்ல. வண்டியிலும் இருக்கு, வேற ஏழு மண்டா சாப்பிடுவோம் வேண்டி. அது என்ன எவ்வளோ மக்கள் அந்த வந்தோண்டே இருக்கிறாங்க. அப்பா இதுக்கு என்னென்னு போக போறோம்னு தெரியல. வீடியோ எடுக்கலாம் போனுகள் தட்டுப்படும், கொஞ்சம் பவனம் தான் நாங்கள் எடுக்கணும்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக அந்த லைட் சிஸ்டம் வந்தா நல்ல அழகா இருக்கு. அந்த இந்தியாவில் பெரிய திருவிழாக்கள் நடக்கும் தானே, அதே மாதிரி இங்கே நடக்கும். யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய திருவிழாண்டா இதே மாதிரி இருக்கும். அதாவது இந்தியன் ஸ்டைலில் அந்த இந்தியன் பெரிய பெரிய திருவிழாக்கள் மாதிரியே லைட் எல்லாம் போட்டு அலங்கரிச்சு. என்ன அந்த ராட்டினம் மட்டும்தான் இல்லை, ராட்டினம் இருந்தா இன்னும் நல்லா இருக்கும். வந்தா நல்லா இருக்கும் அந்த லைட் பார்க்க சுழண்டு சுழண்டு. இந்தா ஏன்னா அந்த முத்துமாரியம்மன் கோயில் அங்கேருந்து பார்க்கவே பெருசாக தெரியும். ஆனால் இங்கெல்லாம் இந்த உண்மையான வடிவு தெரியும். இந்தா நல்ல வடிவ லைட் எல்லாம் போட்டு இதுதான் நல்லா இருக்கு பார்க்க பார்க்க. இந்த அந்த சுற்றி சுற்றி வேற நல்லா இருக்கு. அந்த ஒரே கலர் அப்படியே மச்சாகி சுத்துது. வந்தா இங்காலையும் பார்த்தீங்கன்னா உடுப்புகள், கவரிங் நகைகள், ஃபேன்சி நகைகள் எல்லாம் போட்டிருக்கு. இந்த பேர்ஸுகள் பொலித்தீன் மாதிரி இருக்கு. இதுல பேர்ஸுகள் இருக்குது. இது என்ன இது? வல்வை உதயசூரியன் கழகமோ? பட்டத்திருவிழாடா. இந்த பட்டத்திருவிழாவுக்கு போற அந்த வாசல். சி அதை விற்கிறவன் அடே, அடுத்த வீடு இல்லடா, அது கடையடா. இந்த தோசை
இவர் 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 தானா?
தோசை சுட்டு வித்து கொண்டிருக்கா வாராக்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்திருவிழா நடக்கிற இடத்துக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். இந்தியாவில் பெருசான இருக்கா நினைக்கிறேன், பார்ப்போம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லைன்னா அந்த தொங்கலை பார்த்தீங்கன்னா தெரியும், நெருப்பு பந்தங்கள், தீ பந்தங்கள் சுற்றி கொண்டிருக்குது. கிட்ட போய் பார்ப்போம் என்னண்டு. அங்கே மட்டும் கோஸ்டிங் நடக்கும் அங்கே. அதில் தொங்கல்ல பார்த்தீங்கன்னா தெரியும். பாட்டு தானே ஈசராகடா என்ன எங்கே கோஆப்ரேட் எங்கே வருதோ தெரியாது.
அதான்
இந்த இந்த அதில் நெருப்பு சம்மந்தப்பட்ட அப்போ இஞ்சலாம்ப்பா கண்டென்ட் இருக்காப்பா. இந்த நாங்கள் நினச்ச இஞ்சால பெருசாக ஒன்றும் இல்லையா. இந்தா தீப்பந்தம் சுத்துற நடந்து கொண்டு இருக்கு. அதே நேரம் அங்கால கோஷ்டி நடந்து கொண்டு இருக்கு தூரத்தில். அந்த கோஷ்டி மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னா தீப்பந்தம். அப்பா பாட்டு நிப்பாடியாச்சு. அப்படியே பார்த்தோம்னா இஞ்சால இருந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
எங்க போகுது அன்னைக்கு
இதால போகலாம் தானே என்ன? அட ஐஸ்கிரீம் பண்ணி தாண்டா வக்கியா வக்கியா கிடக்கடா.
கடைசியா வண்டி தரணும் போய்க்க.
அடே என்னடா அடே இந்த கிருஷ்ணா கிரீம் ஹவுஸ்டா அடி வேண்டி தரா.
நீ நீ சின்ன பையன் மாதிரி சரி, நீ நீ மூக்கால எல்லாம் குடிப்ப உனக்கு
அடப்பா அவருக்கு வேண்டி தரா வர்றதுக்கு இவ்வளோ காரணங்கள் என்ன? பார்த்தீங்கன்னா வான வடிக்கல் நடக்க போதாங்க. அதுக்கு அரேஞ்ச்மெண்ட்கள் நடந்து கொண்டிருக்கு. எத்தனை மணி எனக்கு தெரியல. அதில் தூரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக வான வடிக்கை இருக்குது.
வரவேற்று இணைந்து கொண்டு அன்புக்குரிய பாடகி மேரி அவர்களை நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து பின்னணி இசைகளை நாங்கள் அடுத்த பாடலோடு
நல்லா இருக்கு அந்த நெருப்பு வந்தா சட்டப்படி இருக்கு. என்ன கொஞ்சம் தூரண்டு பார்க்கணும் வேண்டாம், எத்து படும் சிலது. அதெல்லாம் கொஞ்சம் தூரண்டு பார்த்தா பாதுகாப்பாக இருக்கும். இங்கே வான வடிக்கையும் தொடங்கிட்டு அந்த
கொடுத்தினவன கடலுக்கு அண்ணா கொடுத்தினா ஆ
கடலுக்கு நடுவில் வடியான்.
போடணும்.
இந்த போதும் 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 போதும். ஆமா, அவ்வளோ வடி. ஆமா, ஒரு கதா வந்தது எல்லாம் போயிட்டு சட சட சடன்னு. பெரிய வடி விட்டாச்சு, பெரிய வடி. ஆமா, அந்த இதுல அடுத்த வடி கொளுத்த போறார். இது வடியில புஷ்வானம்னு சொல்லுவாங்க. அந்த பூரு நல்லா இருக்கு. ஆமா, எவ்வளவு உயர்ந்து போகுது அந்த சட்டப்படி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நேர நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. இந்த அவ்வளோ தூரமே நடக்கும். ஆமா, அவ்வளோ தூரம் இருக்குன்னு இந்த டும் வடி போகுது. அந்த இதுதான் இந்த பொக்கன்னு வடிக்கிற பெரிய ஒரு சத்தத்தோட வடிக்கும். இந்த நான் போகிற ஸ்பீடே கொண்டு பண்ணலாம் இருக்கும். ஆ, இது என்ன பழுதா போச்சோ? இல்லை இல்லை, இது வேற வடி. புச்சு புச்சொன்னு போகுது. நினைச்சு நினைச்சு போகுதாப்பா இது.
வலு இருக்கு, வலு இருக்கு வடியில,
சுக் சுக் படி, சுக் சுக் படி.
வடியில வலு இருக்கு.
நாங்கள் இந்த நாம் பார்த்துட்டு வந்துட்டோம். தொடர்ந்து இனி இடது பக்கம் திரும்பி அப்படியே நேராக போக போகிறோம். இஞ்சாலையும் லைட்டிங் எல்லாம் நல்லா இருக்கு. அந்த தூரத்தில் உண்மையாகவே லைட்டிங்குக்காக நிறைய மக்கள் வராங்க. என்ன அவ்வளோ அழகாக இருக்கு. வந்தா நல்லா மெதுவாக சுற்றி கொண்டு இருக்க சட்டப்படி இருக்கும் பார்த்து கொண்டு இருக்கேன். இந்த இதில் என்ன டாஸ்க் சொல்லுவா உனக்கு?
ஆ
இதில் இடி விடாம நிறைய பேர் ஆ போவோம்,
அது நடக்காது.
வாய்ப்பில்லை ராஜா. இந்த ரோட் ஃபுல்லாக அண்டே ஃபுல்லாக இந்த வாகனம் விட மாட்டாங்க, ஃபுல்லாக பிளாக் பண்ணிடுவாங்க போலீஸ். அதில் அந்த நடனம் ஆடுற பெண்கள் இந்த லைட் போட்டு போட்டில் போட்டிருக்கு. அந்த நல்லா வடிவாக இருக்குது. அதில் ஃப்ரீயாக தண்ணி போட்டு குடிக்கலாம். சரி, தா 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 பிள்ளைங்கல தண்ணீர் பந்தல் கழிப்படுறோம், ஃப்ரீயாக தண்ணி கொடுத்து கழிப்படுறோம்.
எனக்கு
தான் ஃபுல்லாக மினரல் வாட்டர்
விதி இருக்கு ஒரு ஆளு கொண்ட.
எல்லாருக்கும் கிடைக்கணுமല്ലോ. அதான் எவ்வளோ சனமாப்பா அதுக்கு. இந்த எல்லா நகரையில் வந்துட்டாங்க.
எப்படி
ஏன்டா கரை ஒதுங்கி நீ? ஏன் கரை ஒதுங்கி நீ?
அது சரி வர அதுக்கு ரெண்டா ஆ சர்பத் குடிக்கணும்.
ஏன் இதுல கூட்டம் இருக்கு? அதுக்கு என்ன குடுக்கணும்? சர்பத்
அப்ப நாங்க அதுக்கு நின்றுக்கலாம்.
யாழ்ப்பாணம்.
தண்ணி போது தண்ணி குடி, தண்ணி தரணும்.
இதுல வித்தியாசமா இருக்கு. தேங்க்ஸ்டா. ஒரு தண்ணி வந்து உதவுற என் அவசரத்துக்கு.
காலு தண்ணி கொடுக்கலாம் வரா.
இஞ்சால பெருசா சனம் இல்லை, கொஞ்சம் குறைவா இருக்கு இஞ்சால. அடே அடே சரி டே, கொத்து பசிக்குதாடா, கொத்து பசிக்குதா?
ஆ எனக்கு ரைஸ் பசிக்குது. ஆ தலைவா கொத்து பசிக்குதா வேற
சரி, வடே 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 அடே என்னடாப்பா
ஒன்றும் இல்ல வா. இங்க இருந்து அங்க போ, முடிவு மட்டும் போ, போயிட்டு வரைக்கும் இல்லாம பண்ணுவோம்.
வேற சுகரோ?
நீ சும்மா போறதே ஆறு பேச தான் போற.
அட எத்தனை மணி ஆச்சுங்க? எத்தனை மணி? ஒன்பதரை ஆச்சு, ஒன்பது நாற்பது ஆச்சு. எல்லாரும் சேர்ந்து பாட்டு படிக்கிறாங்க. இன்றைக்கு வந்து இலங்கையின் உடற்பயிற்சி நாள்.
அவங்க
பெரிய இது சில மாதிரி ஒன்று இருக்கு. என்ன ம் நல்லா இருக்கு. இந்த தூரத்துல தெரியுது அந்த இல்லை, அதான்டா ஒரு டவுனுக்கு வந்துட்டு அந்த நகராட்சி மன்றம் Valvettithurai ஏர்பன்ஸ் கவுன்சில்.
மாணவி வழங்கியிருக்கின்ற
இந்தியாவில் ஏதோ ஒரு ப்ரொமோஷன் போகுதுன்னு நினைக்கிறேன்.
விடை
இதுக்கான நிறைய சனம் என்ன
தவறானது.
உருவின் பரப்பளவை சதுர அளவில் கணிக்க கேள்விக்கு விட போயுது.
விடை தவறானது. தொடர்ந்து வருகின்ற போட்டியாளர்
கேள்விக்கு விட சொல்லி நம் எப்படி உனா தெரியா வந்து விட்டேன் விட தெரியா. இந்த எவ்வளோ பெரிய பொம்மையுண்டு.
விடைக்கான வித்தியாசம்.
இதுல பாருங்க கடைகள் இருக்குது. கடைகளுக்கு ஃபுல்லா மக்கள் இருக்கிறாங்க. இஞ்சால ஓவியா நாகேஷ் கிரீம் ஹவுஸ். இல்ல ஒவ்வொன்றும் ஆக்டர்ஸ் இந்த பேருடாப்பா.
கால் கால் நோவுது.
ஓவியா நாகேஷ் கால்னோதோ. அடே நீ உடம்பு குறைக்கணும் நீ இன்னும் அதான்டே உணவு கூட்டி வந்தது.
இந்த நிகழ்ச்சி ஓவரா நடந்த காணுமே.
அங்க வேறங்க இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்? அதான் மேல ஒருக்கா தூக்கி காட்டுறேன். அந்த எவ்வளவு தூரம் கிடக்கப்பா நம்ம. அடே மரத்துல லைட் எரியுதுடா. அடே மரத்துல லைட் எரியுது, மஞ்சள் சிவப்பு. இல்ல தூரத்துல ரோட்டை மேவி ஒரு மேடை மாதிரி போட்டு கீழால் ஆக்கள் போயினா மேல கோஷ்டி நடக்குது. அந்த தூரத்துல கோப்பரைட் கோப்பரைட் வரும் பாட்டு. அதால நார்மலா காட்டிட்டு போறேன். போன முறை கொஞ்சம் உயரம் இருந்து இந்த முறை கொஞ்சம் உயரம் பதிவா இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அதில் பார்த்தீங்கன்னா தாயே வெறுகண்டு போட்டு போட்டிருக்கு. அந்த முருகன் படம் போட்டு சிவரும் அமாதி ஆயிட்ட மரம் போட்டு கதைக்கிறது விளங்குமா தெரியல. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து போட்டுக்கொள்றேன். தூரத்தில் பாருங்க புள்ளியாட்ட ஒரு உருவம் பண்ணுற கிட்ட போய் காட்டுறேன், நல்லா இருக்கும். அப்படி இஞ்சால திரும்பி பார்த்தோம்னா கோஷ்டி அந்த எல்லாரும் வந்து இருக்காங்க. இந்த பார்த்துட்டு தாயே வருக வருக.
இப்ப அந்த பாம்பு நிப்பாட்டுறது.
அது நுங்கு நுங்கு சீசன் தானே, நுங்கு இருக்கு. டே ஸ்ரீ டே ஸ்ரீ டே
ஆ என்ன
உனக்கு பிடிச்ச சாமான் என்ன சொல்லுவாவும்? ஃப்ரீயா கிடக்குங்க, வா காட்டுறேன்.
என்ன ஃப்ரீ? இளநியோ
இல்ல அதுக்கு மேல
அட வெறி காட்டுற ஃப்ரீயா கிடக்கண்டு எடுத்து போட்டாலே என்ன பிடிப்பாங்க.
பரவாயில்ல, கீழே காவலுக்கு போட்டுறாங்க.
கீழே நிக்க வந்து
இளநியும் இருக்குது, நொங்கும் இருக்குது.
நொங்கு இருக்கு, இளநீ இருக்கு, வாழைப்பழம் இருக்கு.
இது நார்மலா கிடைக்கிற சாமான். இது ரெண்டும் கொஞ்சம் இதா இருக்கும்.
இதுதான் சட்டப்படி.
ம் சீசன் தானே இப்ப. திடீர் ரெண்டு கூட்டம்.
டீ கொடுக்காங்க, டீ கொடுக்காங்க.
என்னது டீ? ஆ right right. இந்தா தண்ணீர் பந்தல் ரெண்டு போட்டு டீ குடிக்கணும். ஒருத்தரை காணையில காணையிலன்னு தேடி கொண்டிருந்தேன் நான். இப்போ ஒரு ஆள் அம்பிட்டு, அடே நான் உன்னை காணையிலன்னு தேடி நான்
அடே வந்ததுல இருந்து தேடி தேடி கழுத்து நோவுதுடா.
இல்ல, நான் ஏன் தெரியுமே அதுல சர்பத் கொடுத்தா எது எப்படியும் அதுக்கா நிப்பேன்னு பார்த்தேன்.
ஆ நீ குடிச்சு போட்டு வந்து லேட்டா வர என்ன வா. நான் குடிச்சு போட்டு என்ன
பாருங்க பெரிய ஒரு புள்ளியாற்ற இது படம் மாதிரி போட்டு போட்டிருக்கு, நல்லா இருக்கு பார்க்கவே. அடே பாத்தியா, ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு கலர் நோட் பண்ணியா போட்டது போடல அங்கால.
எத்தனை கலர் எண்ணு எண்ணுனியா?
எண்ணு இல்லடா, நீ என்ன வேண்டாம், நான் என்ன விட்டுட்டேன்டா, நீ என்ன சொல்லு வேண்டு.
ஆ நாங்க எங்களை எங்களுக்கு கணக்கு தெரிஞ்சாடா.
இது டபுள் வே, ஒரு வே தானே. என்ன அங்க போகணும் பாத்தியா, அங்க எவ்வளவு தூரம் கிடக்கு இன்னும். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டு கோஷ்டி ரெண்டு இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ரெண்டு போக கொண்டு இன்னும் விட இருக்காம். முடிஞ்சா இந்த வீடியோல காட்ட பாக்குறேன். அது பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து மிருதங்கம் வயலின் எல்லாம் வாசிச்சு இந்த தபையில எல்லாம் வாசிச்சு கொண்டிருக்கணும்.
ஓகே கேன்சல்.
இதுல இருந்து பார்க்க அந்த வியூ வந்து நல்லா இருக்கு. அந்த பச்சை கலர் அந்த மரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை இன்னும் தூக்கி கொடுக்கு. பச்சை இலைக்கு பச்சை லைட் பட நல்லா இருக்கு பார்க்கவே. நெஞ்சால ஒரு சின்ன கேணியும் இருக்குது. அதே மாதிரி அங்கே அந்த தூரத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் பிள்ளையார் லைட்ல வந்து பிள்ளையார் போட்டிருக்குது.
அதாண்டா அந்த மொத்த லைட்டுக்கும் பெரிய ஒரு ஜென்ரேட்டர் வச்சிருந்தா போட்டு கொண்டிருக்கணும். இது ஃபுல்லா அந்த லைட் சிஸ்டத்து ஃபுல்லா இந்த ஜென்ரேட்டர் தான். இதெல்லாம் விளையாடிச்சான். துவாக்கு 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 து அடே அந்த டே பொம்மை இதடா தும்பு முட்டாசலா ஓட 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 தூரம் குறையல. அந்த பாட்டு தான் ஞாபகம் வருது. நடக்க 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 ஓட இது புரியல. ஞாபகம் இருக்கு. இந்த இடத்துக்கு வந்து இல்லை போட்டு சர்ன்னு வந்து போறாங்க.
அதான்.
இப்போ வேற நடந்து விட்டு கிடக்கு. நல்ல வேளை இந்த ப்ரோக்ராம் வந்து இரவு நடக்குது. பகல் நடந்தா நினைக்கல. அது இந்த டைம் பார்த்தீங்கன்னா பக்கேக்க ஒன்றும் செய்யல. இதுக்கு பார்த்தீங்கன்னா முழு ப்ரோக்ராம் இதுக்காக கூட வரும். அதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட சனம் நிற்குது. அந்த பானிபூரி எல்லாம் விற்குது. இங்கே ஐஸ்கிரீம், சோளம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய கோஷ்டிகள் நடக்கிறது. இந்த பெரிய இடத்துக்கு இந்த பெரிய பெரிய கோஷ்டி
வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களுடைய தகவல்களின் அடிப்படையிலே எங்கள் இசை மேடைக்கு முன்பாகத்தான் நிறைய ரசிகர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி எனக்கு அறிய தந்திருக்கின்றார்கள்.
தூரத்துல வேறங்க தெரியும். அந்த நல்ல அழகா போட்டிருக்கு. இந்த நல்ல பிரைட்டா இருக்கு கிட்ட வர சட்டப்படி இருக்கு. இதான் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி தொங்கல். ஒரு மாதிரி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்துட்டோம். அதுல கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லாம் அடிச்சு சீறி கொண்டு செய்யணும். வந்தா நல்லா இருக்கு பார்க்க. வந்தா பழமையா அப்படி செய்யறேன்னா இந்த முறை வித்தியாசமா செய்திருக்கிறாங்க.
ராஜதீபமே
நிச்சயமாக நல்ல பாடல்களை யாழ் சிறப்பு ரசிப்பதற்காக நிச்சயமாக செல்வோம். எழுந்து நிகழ்ச்சி காத்திருக்கிறவர்கள் தயவு செய்து பின்னால்.